வணக்கம். நம்ம எவ்வளவோ புண்ணிய காரியம் பண்ணியிருக்கோம், சரிங்களா? நம்ம விவரம் தெரிஞ்சு முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் துரோகம் பண்ணியிருக்க மாட்டோம். இல்லை அவங்களும் நம்மளால் அவங்க துன்பம் அடைஞ்சிருக்க மாட்டாங்க. பிறகு ஏன் கஷ்டம்? கஷ்டம் கர்ம வினை. அப்படி உங்கள் இது மட்டும் கிடையாது, உங்கள் பரம்பரையில் அப்பா தாத்தா முன்னோர்கள் பண்ணதை கடமையை அந்த விட்ட குறைய நம்ம திருப்பி அதை அனுபவிச்சுட்டு கழிச்சுட்டே ஆகணும். சொத்து மட்டும் அனுபவிக்கிறோம்ல, அது மாதிரி அவங்க அவங்க அனுபவிச்சுதான் பிறக்கும்போது அந்த பாவத்தை நம்ம அனுபவிச்சுட்டே ஆகணும், சரிங்களா? அதாவது அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. அப்போ அதை எப்படி கிடைக்கிறது? அப்போனா அதுக்கான பூஜை முறைகள், சரிங்களா? எப்படி கிடைக்கும் பூஜை முறை? அதை பண்ணி தான் ஆகணும். எப்படி பண்ணுறது? சரி, குலதெய்வம் தெரியாமல் குலதெய்வத்தை தேடணும். தேடி அதுக்கப்புறம் கண்டிப்பாக கண்டுபிடிச்சி கோயிலில் வழிபடுங்க. கோயிலில் போய் ஒரு பௌர்ணமியோ ஒரு அமாவாசையோ ஒரு அஷ்டமி திதியோ, சரிங்களா? இந்த மாதிரி திதியில் போய் அம்பாள் அப்படின்னா அஷ்டமி திதி போங்க, பௌர்ணமி போங்க. சிவபெருமான் பெருமாள்னா சனிக்கிழமை போங்க. சிவபெருமான் திங்கட்கிழமை, சரிங்களா? சிவலிங்கம் அது பேர் வரும், லிங்கம் பேர் வரும், அந்த மாதிரி அர்த்தம், சரிங்களா? சிவபெருமான் யாரும் குலதெய்வம் கிடையாது. அந்த மாதிரி உள்ளவங்க அப்படி போங்க, கிழமை போய் வழிபட்டுவாங்க. காலப்போக்கில் என்ன செய்யுங்க, வீட்டில் வச்சு வழிபடுங்க. ஏன்னா பொருளாதாரம்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம வாழ்கிறதே பொருளாதாரத்துக்காக நிம்மதியாக வாழ்கிறதுக்காக வாழ்கிறோம். பொருளாதாரத்துலேருந்து நிம்மதியெல்லாம் வாழக்கூடாது, சரிங்களா? இப்போ நிம்மதி இல்லைன்னா தெய்வத்தை வழிபட முடியாது, சரிங்களா? அப்போ ரெகுலராக பண்ண பண்ண உங்களோட கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிட்டே இருக்கும். உங்களுக்கே தெரியும் பல போக போக, சரிங்களா? சரி, நம்ம கஷ்டப்படுறோம், நல்லா வளர்க்கோம், நல்லா தொண்டு பண்ணுறோம், நல்லா உதவி பண்ணுறோம். ஆனால் இந்த கெட்டது பண்ணுறபடியே நல்லா இருக்கேன் இன்னைக்கு எல்லாத்துக்கும் இல்லை, எனக்கும் உண்டு, சரிங்களா? ஏன் காரணம்னா அவன் எதை பற்றியும் கவலைப்படுறது கிடையாது. அவன் அந்த இலக்கு நோக்கி ஓடுறேன், போகிற வரைக்கும் என்ன செய்யும், அடித்து போய்கிட்டே இருக்கும். அவன் என்னைக்கு தவறை உணர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறானோ அன்னைக்கு வந்து பிடிக்கும் அந்த கர்ம வேலை. அது வரைக்கும் நமக்கு தொடாது. ஏன்னா செய்ய வைக்கணும்ல, அவன் திருப்பி உனக்கு சீக்கிரம் சாய்க்கணும்னா வேகமாக வளர விடணும். நல்லா வளர்ந்து அடி தூக்கி உயர போட்டு தான் அடிப்பாங்கள்ல, அந்த மாதிரி தூக்கி உயரம் போர் கீழே விழுந்து என்ன ஆகும், வேகம் அடி பலமாக இருக்கும். அந்த மாதிரி அவனை நல்லா வளர விட்டு அதிக பாவம் செய்ய வைக்கும் அந்த கர்ம. அதிகமாக செஞ்சதுக்கு போகிறோம் திருந்தி வாழணும்னு ஆசைப்படுவான். தான் குழந்தை நம்ம பிள்ளையோட வாழ்ந்துருவோம் அப்படின்னு என்ன வரும். அப்போதான் அந்த கர்ம வினை அவனை வேலை செய்ய வைக்கும். அப்போ என்ன செய்வான், அவனுக்கு வர பல பிரச்சனைகள் வரும். அப்போ தான் தேடி வருவான், ஜாதகத்தை முதல்ல தூக்குவான். அதுக்கப்புறம் கோயில் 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 கோயிலாக ஓடுவான். செஞ்ச பாவம் அதை அனுபவிச்சுதான் ஆகணும், யாராக இருந்தாலும் சரி. சரியா, நான் பழக்கம் வச்சுருக்கேன், இவர் பழக்கம் வச்சுருக்கேன், எங்களுக்கு குருநாதர் பெரிய குருநாதர் இருக்கார். குருநாதர் வந்தாலும் வழிகாட்டுவாங்க, அவ்வளோதான். உங்கள் கர்மவினையை கழிக்க முடியாது அவங்களால. சரிங்களா? அதை தீர்த்து வைக்கிற அதிகாரம் யாருக்குமே இந்த உலகத்தில் கிடையாது. நீங்கள் உங்களால் மட்டும்தான் அதை அழிக்க முடியும். அதை நீங்கள் தான் அழிக்க முடியும், வேற யாரும் அழிக்க முடியாது. முடிந்த அளவு வழிபாடு முறையை வீட்டில் வச்சு நிம்மதியாக பண்ணுங்க. காலத்தை நேரத்தையும் விரயம் பண்ணாதீங்க. சரிங்களா? வணக்கம்.